மரணத்துக்கு பின்புள்ள வாழ்க்கை. அல்லாஹ் கேட்கிறான், டவுட் வருகுதா? அந்த மக்கத்து காபிர்கள் கேட்டார்கள், கபரிஸ்தானை பார்த்துட்டு கேட்டார்கள், அஇதா மித்னா வகுன்னா துராபன் வஇலாமன் அஇன்னா லமப்ஊசூன். நாங்க மண்ணோடு மண்ணாகி மௌத்தாகி உடம்பெல்லாம் உக்கி போனதுக்கு பின்னால நாங்க எழுப்பாட்டப்படுவோமா? நடக்குமா இது? ஆகிராட வாழ்க்கை என்கிறது அது உண்மையா? அதெல்லாம் ஒரு சூனிய கதைகள், நடக்க மாட்டா. அஇதா மித்னா வகுன்னா துராபன் வஇலாமன், நாங்க மௌத்தாகி மண்ணோடு மண்ணாகி உக்கி போனதுக்கு பின்னால எழுப்பாட்டப்படுவோமா? அன்றைக்கு மக்கத்து காபிர்கள் கேட்டார்கள். இந்த டவுட் கிளியர் ஆகணும். கபர் என்கிறது பர்சகுடைய வாழ்க்கையுடைய நுழைவாயல். மண்ணுக்கு கீழால் ஒரு நிர்வாகம் இருக்குகிறது. மண்ணுக்கு கீழால் ஒரு நிர்வாகத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது பர்சகுடைய வாழ்க்கை, பர்சக். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை எழுப்பாட்டுவான். உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கபரு ரெண்டுல ஒன்றாக மாறும். இம்மா ரௌலத்தும் மின் ரியாதில் ஜன்னா, சொர்க்கத்து பூங்காக்களில் ஒரு பூங்கா. அவ் ஹுஃப்ரத்தும் மின் ஹுஃப்ரின் நீரா, நரகத்து படுகூலிகளில் ஒரு படுகூலி, நரகத்து படுகூலிகளில் ஒரு படுகூலி. அது ரெண்டுல ஒன்று. பார்வைக்கு கபர், பார்வைக்கு மண்ணறை. எந்த ரசூலுல்லாஹுவை, எந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஏற்றுக்கொள்கிறோமோ, அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது சொர்க்கத்து பூங்கா அல்லது நரகத்து படுகுழி. கண்ணியமானவர்களே, ரப்பு சொல்றா, வமா பஅசுக்கும் வமா ஹல்குக்கும் வலா பஅசுக்கும் இல்லா கனஃப்ஸின் வாஹிதா. உங்கள் எல்லாரையும் படைக்கிறது, மௌத்தாக்குறது, எழுப்பாற்றுறது எங்களுக்கு ஒரு மனிதனை எழுப்பாட்டுறது போல ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம். சூர் ஊதப்பட்டா பொந்துக்குள் இருந்து ஈசல் வருவது போல அனைவர்களும் எழுப்பாட்டப்படுவார்கள், எழுப்பாட்டப்படுவார்கள். அல்லாட அரசாங்கம் லேசான அரசாங்கம் அல்ல. ரெண்டு மலக்குமார்கள் வலது பக்கம் இடது பக்கமாக அவ்வளவையும் எழுதுவார்கள், எழுதி கொண்டே இருப்பார்கள்.
ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد.
எழுதி கொண்டே இருக்கிறார்கள்.
وكل إنسان ألزمناه طائره في عنقه.
ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்திலையும் ஒரு பட்டோலையை நாங்க தொங்க வைத்திருக்கிறோம்.
ألزمناه طائره في عنقه.
எல்லாட கழுத்திலும் ஒரு பட்டோலை இருக்குது, விளங்குதில்லை.
ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا.
நாங்க கியாமத்துடைய நாளையில தொங்க வைக்கப்பட்டிருக்கிற பட்டோலையை ஒரு கிதாபாக, ஒரு புத்தகமாக கொண்டு வருவோம்.
يلقاه منشورا.
விரிக்கப்பட்ட நிலைமையில பார்க்கிறார், விரிக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்றான்,
இக்ரா கிதாபக்,
உண்ட பட்டோலைய படிச்சு பாரு.
கஃபா பினஃப்ஸிக அல்யௌம அலைக ஹஸீபா.
கேள்வி கணக்கு கேட்கப்படுவதில் இது உனக்கு போதும், இது போதும் உனக்கு.
வவுதியல் கிதாப்,
பட்டோல முன்னால வைக்கப்படும்.
ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன்.
பாவிகள் பயந்து பயந்து படிக்கிறாங்க.
யகூலூன் யா வைலதனா ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها.
ما لهذا الكتاب, இது என்ன பட்டோல? உலகத்துல செய்த ஒரு சின்ன அமலையும் பெரிய அமலையும் விடுபட்டில்லை, எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது.
லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா வவஜது மா அமிலு ஹாதிரா.
அவங்க அவங்க செஞ்ச அவ்வளவு விஷயங்களையும் அவங்க கண்ணால பார்க்கிறான். அல்லாஹ் சொல்றான், சந்தேகப்படவானா, உங்களை எழுப்பாட்டுவோம், உங்கள்கிட்ட விசாரிப்போம், உங்களோட நன்மைய தீமையை நிறுத்தி ஆகுவோம். வல் வஸ்னு யௌம இதினில் ஹக், உங்களோட நன்மையை தீமையை நிற்கிற செய்தி உண்மையானது, உண்மையானது. ரப்பு சொல்றான், டவுட் பண்ண வானம், சந்தேகப்பட வானம். இன்னும் ஒரு இடத்துல கேட்கிறான் அல்லாஹ், இன் குன்தும் ஃபீ ரைபின் மினல் பஅஸ், மௌத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்பட்டது உங்களுக்கு டவுட், உங்களுக்கு சந்தேகமா? உங்களுக்கு அப்படி டவுட் வாரதாக இருந்தா அடியார்களே, உங்களோட ஆரம்பத்தை நீங்க சிந்திச்சு பாருங்க, எப்படி உலகத்துக்கு வந்தீங்க. இன்னைக்கு நீங்க நல்ல ஜவான், இன்றைக்கு நீங்க நல்ல வாலிபன், இன்றைக்கு நீங்க திடகாத்திரமான ஒரு மனிதர். அன்று நீங்க ஒரு சின்ன புள்ளையாக இருந்தீங்க, உம்மா கிட்ட பால் குடிச்சீங்க. அந்த தாய்கிட்ட வருவதற்கு முன்னால தாயுடைய வயிற்றுக்குள் இருந்தீங்க. தாயுடைய வயிற்றுக்குள்ள நீங்க சமைக்கப்படுவதற்கு முன்னால் ஒரு விந்தாக இருந்தீங்க. அந்த விந்தத்தான் அல்லாஹ் இரத்த கட்டியாக மாற்றினான், சதை கட்டியாக மாற்றினான். உங்களுடைய உடம்பை அல்லாஹ் தாயுடைய வயிற்றுக்குள்ள வைத்து சமைத்தான். அல்லாஹ் சொல்லுகிறான், மொத்தமாக நீங்க பார்க்கும் பொழுது ஹலக்னாக்கும் மின் துராப், உங்களை மண்ணால தான் படைச்சோம் நாங்க. நீங்க மண்ணு. அந்த கபரை வெட்டி ஜனாசாவை அடக்கினத்துக்கு பிறகு நாங்க எல்லாரும் மண் புடிகள் போடுவது சுன்னா, மண் புடி போடணும். ஜனாசா கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால, அதாவது பலகைகளை போட்டு மூடினதுக்கு பின்னால நாங்களும் மண் போடணும். அந்த மண் போடுற நேரத்துல ஒரு ஆயத்தை ஓதுறது சுன்னத்து. ஒரு ஆயத்தை ஓதணும். என்ன ஆயத்து? மின்ஹா ஹலக்னாக்கும், இந்த மண்ணாலதான் உங்களை படைச்சோம். வஃபீஹா நுஈதுக்கும், இந்த மண்ணுக்குள்ள திரும்ப உங்களை கொண்டு போய் சேர்க்குகிறோம். வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா, இன்னும் ஒரு நாள் உங்களை நாங்க எழுப்பாட்டுவோம் இந்த மண்ணுக்குள் இருந்து. மின்ஹா ஹலக்னாக்கும், இந்த மண்ணால தான் படைச்சோம். வஃபீஹா நுஈதுக்கும், இந்த மண்ணுக்குள் உங்களை கொண்டு போய் சேர்க்குகிறோம். வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா, இன்னும் ஒரு தடவை மண்ணுக்குள் இருந்து உங்களை வெளியாக்குவோம். கண்ணியமானவர்களே, ரப்பு நிறைய பேசுகிறான், டவுட்டை கிளியர் பண்ணுகிறான், சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறான். மடையர்களாக நாம் வாழக்கூடாது, புத்திசாலிகளாக வாழணும். எப்பயுமே மௌத்துடைய பயம் இருக்கணும், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல நிப்பாட்டப்படுவேன் என்ற அச்சம் இருக்கணும், கேள்வி கணக்குக்கு முகம் கொடுக்கணும் என்ற சிந்தனை இருக்கணும். வல் வஸ்னு யௌமைதினில் ஹக்கு, நன்மையை தீமையை அல்லாஹ் நிருப்பான்.